நம்முடைய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கழகம் இதுல ஒரு இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் இருக்குது அந்த அருப்புக்கோட்டையில் இந்த ஆராய்ச்சி நிலை இருக்குது இந்த பயிர் வகைகளும் இந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற மாணவரி பயிர் அந்த பயிர் எப்படி இடுவது என்பது பயிற்சி கொடுப்பதற்காக அந்த வறண்ட பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் பயனடைய வேண்டும் என்பதற்காக அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்காக அந்த அருப்பு கோட்டையில் இந்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான இன்னைக்கு புதிய புதிய ரகம் வந்து இருக்குது இன்னைக்கு வேளாண் பெருமக்கள் உற்பத்தியை பெருக்க வேண்டும் மனாவரி பருத்தி கடலை இப்படி பல பயிர்கள் உருவாக்க வேண்டும் சொன்னால் அந்த பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் மூலமாக அதிக விளைச்சல் தான் அந்த நிலத்தை வச்சிருந்தாங்க அதுவும் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்துடைய அனுமதி இல்லாம இந்த அரசாங்கம் சிப்காட் ஒதுக்குவதாக வந்திருக்குது விவசாயிகள் கொதிச்சு போயிருக்கிறாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன இடத்துல தகவலை கொடுத்தார்கள் நீ எப்படியாலும் பேசி தருகின்ற நான் ஒரு விவசாய இருக்கின்றேன் விவசாயியுடைய கஷ்டத்தை நான் உணர்ந்திருக்கின்றேன் இன்னைக்கு விவசாயிகள் இருட்டு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆராய்ச்சி மிக மிக முக்கியம் அரசாங்கத்தில் எதுமே தெரியாத ஒரு முதலமைச்சர்